இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற திருக்கோயில்ல வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அது சம்பந்தமா இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்னு சொல்லி இந்த நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கோம். இது கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த PDF open ஆகும். இதுல நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு தொகுப்பூதியம் அடிப்படையில் தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. பதவி அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்டுநர் பதவிக்கு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. காலி இடம்னு பார்த்தோம்னா 4. ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா 9,250 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி கொடுக்குறாங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் வச்சிருக்கணும். சரிங்களா? ஒரு வருடமாவது முன் அனுபவமும் இருக்கணும். டிரைவரா வந்து ஒரு வருஷமாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் இருக்கணும். நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும். அதுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த சர்டிபிகேட் நீங்க வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். 45 வயதுக்குள்ள இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் கடைசி நாள் அப்படின்னு பார்த்தா 4/10/2024 பிற்பகல் 5 மணி வரை நீங்க அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய இணையதளம், அனுப்ப வேண்டிய முகவரி எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான விண்ணப்ப படிவம் இருக்கு. இதுல எப்படி ஃபில் பண்றதுங்கிறத பத்தியும் சொல்லிடலாம். விண்ணப்பதாரின் புகைப்படம்னு கொடுத்திருக்கிற இந்த கட்டத்துல உங்களோட புகைப்படத்தை ஒட்டிக்கணும். உங்களுடைய பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, பாலினம், நிரந்தர முகவரி. நிரந்தர முகவரியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது 12 இலக்கு ஆதார் அட்டை எண்ணை வந்து நீங்க முழுசா அதுல எழுதணும். தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி. சில பேருக்கு வந்து மின்னஞ்சல் முகவரி இல்லாம இருக்கலாம், இருந்தும் அதுக்கான கடவுச்சொல் பாஸ்வேர்ட் தெரியாம இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா புதுசா ஒரு இமெயில் ஐடியை நீங்க ஓபன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து அப்டேட் வந்து இமெயிலுக்கு தான் அனுப்புவாங்க. அடுத்தது மதம், ஜாதி சான்றிதழ் இணைக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து 18 வயதிலிருந்து 45 வயதிற்கு உள்ளவர்கள் தானா அப்படிங்கிறத வந்து நீங்க இதுல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அது ஆம்ங்கிறத மட்டும் நீங்க கொடுத்தா போதும். கல்வி தகுதிங்கிறது 8வது கண்டிப்பா முடிச்சிருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க 10th வச்சிருந்தாலும் இல்ல 12th முடிச்சிருந்தாலும் அதை நீங்க கொடுக்கலாம். வேற ஏதாவது தகுதி இருந்தா அதை நீங்க கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ் வாங்கணும். ஒரு கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட கூட நீங்க வாங்கி அதை வைக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது குற்றவியல் நடவடிக்கை உங்க மேல ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது, ஏதாவது வண்டி இதுக்கு முன்னாடி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, உங்க மேல ஏதாவது வந்து கேஸ் இருக்காங்கிறது இருக்கும். அது கண்டிப்பா இல்லைங்கிறத நீங்க கொடுக்கணும். இருக்குனாவே நீங்க வந்து இந்த விண்ணப்பம் பண்றதுக்கு தகுதியானவர்களா இருக்க மாட்டீங்க.
இதுக்கு முன்னாடி முன் அனுபவம் இருக்கிற சான்றிதழை வந்து நீங்க இங்க வைக்கணும். எங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு சம்பளம் நீங்க வாங்குனீங்க அப்படிங்கிற அந்த ஏற்கனவே எந்த நிறுவனத்துல நீங்க பணிபுரிந்தீங்களோ அது சம்பந்தமான தகவல்களை இங்க எழுதணும். வேற ஏதாவது இருந்துச்சுன்னா பொதுவானவைங்கிறதுல எழுதிக்கோங்க. அடுத்தது இந்து சமய அறநிலைத்துறையில இதுக்கு முன்னாடி ஏதாவது பணியில இருந்தீங்களா அப்படிங்கிற தகவலை நீங்க கொடுக்கிற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கு பிறகு உங்களுடைய பெயர், தந்தை பெயரை இங்க பூர்த்தி செஞ்சுட்டு உங்களுடைய கையொப்பத்தை வந்து நீங்க இதுல போடுற மாதிரி இருக்கும். நாள், இடம் நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறந்த தேதி சரிபார்க்க பள்ளி சான்றிதழ். பள்ளி சான்றிதழ்னா நீங்க எயித்து முடிச்சிருந்தா எயித்துக்கான மார்க் ஷீட் எதுவும் இருக்காது, டிசி நீங்க வைக்கலாம். அடுத்தது ஆதார் அட்டை, இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கான ஜாதி சான்றிதழ், கல்வி சான்று, நன்னடத்தை சான்று, அனுபவ சான்று, சுய விளாச்சமிட்ட 25 மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய உரை ஒன்று. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்க போஸ்ட் ஆஃபீஸில் சொன்னீங்கன்னாவே அவங்க வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு எல்லாம் நீங்க இந்த 8 இணைப்பிலையுமே உங்களுடைய கையொப்பத்தை வந்து போடுற மாதிரி இருக்கும். அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21வது பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. அருள்மிகு அர்த்தநாரீசுவரர் திருக்கோயில், திருச்செங்கோடு, நாமக்கல் 637 211 அப்படிங்கிற உதவி ஆணையர் இல்ல செயல் அலுவலர்களுக்கு நீங்க வந்து அனுப்புனா மட்டும் போதுமானது. சரிங்களா? இது சம்பந்தமா வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க.